துரை வைகோவை அரசியலுக்கு அழைத்து வந்ததுக்கு வைகோ ஒரு நாள் வருத்தப்படுவார் என கடிந்துரைத்துள்ள மல்லை சத்யா, துரைவைகோ மக்களாட்சி மாண்பு இல்லாமல் கார்ப்பரேட் அரசியல்வாதியாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
எப்பொழுது அவருடைய மகனை அரசியல் கொண்டு வந்தாரோ அப்பொழுது குடும்பத்துடைய நெருக்கடி ஏற்பட்டதின் காரணமாக என்னை அலட்சியப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, விலக்கி வைப்பது என்று தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்தது. மகன் குறைந்தபட்ச ஜனநாயக பண்பு நலன் இல்லாதவர், அரசியல் படுத்தப்படாதவர், வலதுசாரி கார்ப்பரேட் சிந்தனை கொண்டவராக நாக்பூர் ப்ராடக்ட் போன்று அவர் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனவேதான் எல்லா நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தே அவருடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது என்பது அனைவரும் பார்த்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே 4 ஆண்டுகளாக அவருடைய நெருக்கடியின் காரணமாக தலைவர் வைகோ அவர்கள் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் பாமகவுடைய தலைவர் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அதில் சிங்கம் போல எழுந்து நின்றார். குடும்பமாக அரசியலானா எனக்கு அரசியல் தான் முக்கியம் சொல்லிட்டு மகனையே தூக்கி எறிகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அவர் தன்னுடைய மகன் அன்புமணி, டாக்டர் மருத்துவர் அன்புமணி அவர்களை அழைத்து வந்ததற்கு வருத்தப்பட்டதை போன்று நிச்சயம் ஒரு நாள் தலைவர் வைகோ அவர்களும் தன் மகன் அரசியலுக்கு வந்தது குறித்து வருத்தப்படுவார் என்பது கால கல்வெட்டாக இந்த மண்ணில் பதியும் என்பதை எழுதி கொள்ளுங்கள்.